இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அவ்வளோ சேஃப்டி இல்லை.
பெண்களை தப்பா யோசிக்கிறவங்களும் இருக்காங்க, பெண்களை தெய்வமா பாக்குறவங்களும் இருக்காங்க.
உங்க வீட்டு பொண்ணு இப்படி பண்ணாங்கன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? அவ்வளவுதான் நான் கேட்கணும்.
இன்னைக்கு சர்வதேச மகளிர் தினம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம ஊர் பெண்கள்லாம் அரசியலுக்கு வருவாங்களா? ஆப்போசிட் செக்ஸ் அவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்க? அவங்களுக்கு இந்த ஊர்ல சேஃப்டி இருக்குன்னு நினைக்கிறாங்களா? ஒரு பெண்ணா இருக்க எப்படி ஃபீல் பண்றாங்க? வாங்க கேட்கலாம் வாய்ஸ் ஆஃப் காமன் உமன்ல. Happy women's day.
Thank you.
Happy women's Okay, ஒரு பெண்ணா இருக்கிறதுக்கு எப்படி உணர்றீங்க?
Thank you.
ரொம்ப ப்ரௌடா நினைக்கிறேன்.
ரொம்ப பெருமை தான்.
நாங்க எல்லாம் கஷ்டமா தான் இருக்கோம்.
Really, we feel proud and very happy to celebrate this day.
கெத்தா தான் இருக்கு.
கெத்தா இருக்கு?
இப்பெல்லாம் நிறைய உமன்ஸ் நிறைய சாதிச்சுட்டு வராங்கல்ல.
நாட்டுல உமன் சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அவ்வளோ சேஃப்டி இல்லை.
கம்மி தான். புவரா தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்கு சேஃப்டி.
நார்த் இந்தியால இருந்த வரைக்கும் எனக்கு அவ்வளோ சேஃபா தெரியல. சவுத் இந்தியால எனக்கு ரொம்ப சேஃபா தான் தெரியுது.
பசங்க இப்ப பெண்களை பாக்குற பார்வை நம்ம ஊர்ல நல்லதா இருக்கா இல்ல கெட்டதா இருக்கா இல்ல நிறைய மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் மாறி தான் இருக்கு.
உண்மையாவே சேஞ்ச் ஆச்சு.
இப்போ இருக்க ஜெனரேஷன்ஸ் வந்து மாறிட்டாங்க.
ப்ரொடெஸ்ட் பண்ணப்ப பாத்தீங்க, கேர்ள்ஸ்க்கு எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. பெண்களை தப்பா யோசிக்கிறவங்களும் இருக்காங்க, பெண்களை தெய்வமா பாக்குறவங்களும் இருக்காங்க.
இன்டர்நெட் டைம்ல விமன் எல்லாம் வந்து ரொம்ப பேடா போர்ட்ரே பண்றாங்க, இல்ல அவங்கள வந்து ஒரு கவர்ச்சி போட்டுல பாக்குறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா அவங்களோட லீக்டு வீடியோஸ் பிக்சர்ஸ் எல்லாம் போடுறாங்க. இது ஒரு பையனா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது கொஞ்சம் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் தான்.
உங்க வீட்டு பொண்ணு இப்படி பண்ணாங்கன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? அவ்வளவுதான் நான் கேட்கணும்.
இப்போ அழகான பொண்ணும் அதே தான், அசிங்கமாக இருக்கிற பொண்ணும் அதே தான். வெறும் சாதாரண இதுதான் அது. அது யார் புரிஞ்சுனா அவங்க கரெக்டாக இருப்பாங்க.
ஜென்ரலா நம்ம ஊர் பசங்களுக்கு அண்ணாஸ், தம்பிஸ், அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஜென்ரலா என்ன சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கேர்ள்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு என்ன ஒரு பீஸ் ஆஃப் அட்வைஸ் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
சைட் அடிங்க வேணாம்னு சொல்ல, பட் டீஸ் பண்ற மாதிரி, ரொம்ப கேர்ள்ஸ் கஷ்டப்படுத்துற மாதிரி அந்த மாதிரி பண்ணாதீங்க.
ராகிங் பண்றது அதெல்லாம் இருக்கக்கூடாது.
அவங்க வீட்ல எப்படி அப்பா அம் தங்கச்சி அம்மான்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி எல்லாரையுமே நினைச்சா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தனியா ஒரு பொண்ணு பொண்ணு அவங்களுக்கு சேஃப்டியா இருக்கணும் நம்மளும் அப்படி சொல்லிட்டு நினைச்சா சரி, மத்தபடி நினைக்காம இருந்தா அது இருக்கு சந்தோஷம்.
வெறும் வீட்டு வேலை செய்யறதுக்கு மட்டும் பொண்ணுங்க இருக்காங்கன்னு நினைக்காதீங்க.
அட்வைஸா இருக்கிற மாதிரி இருந்துட்டு போங்க பசங்க.
அவங்க ரொம்ப வீக்குன்னு முதல்ல நினைக்க கூடாது. So girls are also strong. I think இவ சொன்ன மாதிரி எங்களை இன்ஃபீரியர்ஸா ட்ரீட் பண்ணாம சுப்பீரியராகவும் ட்ரீட் பண்ண வேண்டாம். உங்களோட ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க. நாங்க வேற எதுவும் கேட்கல, அவ்வளவுதான்.
அம்மா, தங்கச்சி, அக்கானா வேற மாதிரி பாக்குறோம். ஆனா மத்த பெண்களையும் நம்ம வந்து அதே மாதிரி தானே பார்க்கணும். ஏன் நம்மளாம் அது பார்க்க மாட்டோம்?
அது ஆண்களோட இயல்பு அதுதான்.
எல்லாத்தையுமே அக்கா தங்கச்சியாக தான் பார்க்கணும். சேம்.
உங்களுக்கு கல்யாணமே ஆகுது?
ஆகும். அவங்க மட்டும் ஒய்ஃப், மற்றவங்க எல்லாரும் அக்கா தங்கச்சி.
பெண்களோட சேஃப்டி பத்தி இப்போ ரோட்ல வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா நீங்க அதை பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக போய் காப்பாற்றுவேன்.
ரொம்ப கஷ்டப்படுற பெண்கள்லாம் இப்போ நம்ம ஊர்ல வந்து பாலியல் பலாத்காரம் எல்லாம் பண்றதா ரெண்டு மூணு கேள்விப்படுறோம். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஆணா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என் மனசார நான் ஒன்று சொல்லிட்டேன்னா அதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம்.
உங்களோட ஃபேவரட் உமன் லீடர்னா யாரு? இல்ல இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா?
இன்ஸ்பிரேஷன்னா ஜெயலலிதா மேடம் தான், வேற யாரும் இல்ல.
ஜெயலலிதா.
தனியா யாரும் இல்ல, எங்க டேலி கிளாஸ்ல ஒரு மேம் இருப்பாங்க. அவங்க விமன் என்டர்பிரினர், அவங்களுக்கு செம்ம டேலண்ட் இருக்கு. கல்பனா சாவ்லா தான்.
ஜெயலலிதா.
Maybe Hillary Clinton.
Indira Gandhi.
Annai Teresa.
Mother Teresa.
Jayalalithaa.
என்ன காரணம்?
ரொம்ப பிடிக்கும்.
ஜெயலலிதா.
பிரதிபா பாட்டீல்.
லைஃப்ல வந்து உங்களை முன்னேற்றத்துக்கு இல்ல உங்களை இன்ஸ்பயர் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு பெண் இருந்திருக்காங்களா உங்களுக்கு?
இருக்காங்க. இப்போ நான் லவ் பண்ற பொண்ணு இருக்கு.
வாழ்க்கையில வந்து ரொம்ப கவர்ந்த பெண், உங்களோட முன்னேற்றத்துக்கு ரொம்ப துணை நின்ன பெண்ணா நீங்க யாரை சொல்றீங்க?
இவங்க தான்.
ஊர்ல நிறைய போராட்டம்லாம் நடந்து பாத்தீங்க, அதுல கேர்ள்ஸோட பங்கு என்னவா இருக்கு? கேர்ள்ஸ் எல்லாம் ஒதுங்கிட்டாங்களா இல்ல அவங்களும் போராட்டத்துக்குள்ள போறாங்க?
இல்ல இல்ல கேர்ள்ஸ் பார்த்தா நாங்க மூணு பேரும் கூட இறங்கி இறங்கி டூ டேஸா போய் இருந்தோம். எங்க வீட்ல இருந்தா எங்க அண்ணனுங்க எல்லாம் கூட்டு போய் நாங்க இருந்தாலும் அங்க இருந்த பசங்களை கூட ஈவன் கேர்ள்ஸுக்கு தனியா ஒரு லைன், பாய்ஸ்க்கு தனியா ஒரு லைன் போட்டு அங்க இது பண்ணாங்க.
tamilnadu ல நிறைய சேஃப்டி இருக்கு என்னை பொறுத்த வரையும்.
இருந்து தெரிஞ்சிடுச்சு எங்களுக்கு.
எத்தனையோ பொண்ணுங்க நைட் இங்க ஸ்டே பண்ணியிருந்தாங்க, ஆனா அவங்களுக்கு எந்த பாதிப்புமே வரல இல்ல.
ஸோ இப்படியும் இருக்காங்கல்ல பசங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
Compared to north it's quite safe because நம்ம jallikattu protest அப்பயே பார்த்தோம், எந்த உமனுமே ஹரஸ் பண்ணல.
இன்னைக்கு விமன் அப்படிங்கிறவங்க உங்க அம்மா, அக்கா, தங்கச்சி அப்படிங்கிறத தவிர்த்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
நமக்கு பின்னாடி தூணா இருக்கிறவங்க அவங்களா தான் இருப்பாங்க.
அவங்க இல்லாம நம்மளால வாழ்ந்த முடியுமா? காசு பணம் பணம் சம்பாதிச்சிக்கலாம். ஒரு பொண்ணு இருந்தா தான். இப்போ திடீர்னு இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், எனக்கு என்ன அடிப்படைச்சுன்னா என் பொண்டாட்டி தான் பாப்பா, அம்மாவுக்கு அப்புறம் அவங்க தான்.
Happy womens day.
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 மக்களின் மனசாட்சியா இருக்க இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கறதுக்கு Subscribe பண்ணுங்க Vikatan டிவிக்கு. நன்றி.